நான் இப்போ சீமான் பேசுற எல்லாத்தையுமே விஜய் காப்பி அடிச்சு பேசுற மாதிரி ஒரு ஃபீல் இருக்குல்ல, அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
காப்பி தான் அடிக்கிறாரு, வேற என்ன சொல்ல முடியும்? ஆமாம், பிறப்புக்கும் எல்லா உயிருக்குன்றது நாங்கள் தானே முதல்ல வச்சுருக்காங்க. நாம் தமிழர் கட்சி ஹெட்டிங்கில் வச்சுட்டு தானே உறுப்பினர் சேர்க்கை பண்ணுறாங்க. அதை தான் அவர் காப்பி அடிச்சிருக்காரு.
எதனால அப்படி காப்பி அடிக்கிறான்னு நினைக்கிறீங்க?
இல்லை, அவருக்கு இப்போ ஒரு தேவை இருக்குது, நான் சிஎம் ஆகணும் அப்படின்ற ஒரு பெருங்கனவோடு வந்திருக்காரு. அது நல்லது கெட்டதெல்லாம் தெரியாது. ஆனால் அந்த கனவை நோக்கி அவர் பயணிக்கும் போது அவர் தமிழனாக இருந்தால் தமிழ் தேசியத்தை எடுத்துருக்கணும். திராவிடம் சேர்த்தது மிகப்பெரிய தவறு. ஏன்னா இருக்கிற மொழியாளர்கள் தான் சிறுபான்மையாக இருக்கிற மாதிரி ஒரு 3% நம்மளை ஆண்டுட்டு இருக்காங்க. 38 பேர் நாயுடு தான் அமைச்சருங்க. எவ்வளோ கேவலமான ஒரு எண்ணம். இதை நம்ம வளர்த்து எடுக்கிற மாதிரி இருக்கும்ல. இது சீமானுக்கு பிறகு எந்த கட்சி ஆரம்பித்தாலும் தமிழ் தேசியம் தமிழ் தேசியம் சார்ந்து ஆரம்பித்தா தான் அவன் மேலே வர முடியும். இல்லைன்னா கீழே தான் போகணும், அவனுக்கு கூட்டணி தான் போகணும். அந்த வேலையை விஜய் செஞ்சுருக்காருன்னு நான் நினைக்கிறேன்.
ஒரு மாற்று அரசியலை முதல் முதல்ல கொண்டு வர சீமான் தான். இப்போ எல்லாருமே அதை பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ எல்லாருமே சீமான் வழி வந்துட்டாங்கன்னா இப்போ திமுக இருந்தா எப்படி இருக்கும்?
இல்லை, அவர் வரலையே, விஜய் வரல இல்லை, அதானே உண்மை. திராவிடமும் தமிழ் தேசியமும் ரெண்டாக பிரிச்சிட்டார் அவர். அவருக்கு அந்த சதவீத ஓட்டும் வேணும், தெலுங்கு கம்யூனிட்டியான ஓட்டும் வேணுன்ற அவருடைய பாணியில் அவர் போகிறாரு. நாங்கள் தனிச்சு தான் தெரியும். இன்றைக்கி வரையும் யாரு கூடயும் கூட்டணி கிடையாது. மக்கள் கூட தான் எங்கள் கூட்டணி. அதை நோக்கி தான் போகிறோம். வெற்றியோ தோல்வியோ அது மக்கள் கொடுக்கறது. தைரியமாக ஏற்றுக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து வந்துட்டுருக்கோம். இன்றைக்கி அங்கீகாரம் பெற்ற கட்சியாக வந்திருக்கு. இது பெரிய விஷயம் இல்லை.
இப்போ 26 தேர்தலை பொறுத்த வரைக்கும் திமுக அதிமுக ரெண்டு கட்சி தான் போட்டி அப்படின்றாரு விஜய்.
திமுக அதிமுக அவருக்கும் போட்டியில்.
திமுகவும் தமிழ் வெற்றிக்கும் தான் போட்டி அப்படின்றாரு. அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
அதாவது களத்தில் நீங்கள் குழந்தை, உண்மையிலே சொல்ல போனால் நான் குழந்தை அதான் வந்திருக்கீங்க. ஒரு வருஷம் நிறைவடைஞ்சிருக்கு உங்கள் கட்சி. இது இன்னும் கொள்கையிலே நீங்கள் நிதானம் இல்லை. ரெண்டு சைடு கோல் போடுற மாதிரி இது ஒரு கண்ணு அது ஒரு கண்ணுன்றீங்க. அவர்கிட்ட ஒரே ஒரு கேள்வி தான், அன்பு சகோதரர்கிட்ட. திராவிட கொள்கை ஊழல்வாதி திருடர்கள் அப்படின்னா திராவிட சித்தாந்தம் எப்படி நல்லா இருந்திருக்கும்? அதை எப்படி நீங்கள் கொள்கையாக ஏற்றுக்கிறீங்க? அதுவே தவறு தானே உங்கள் கொள்கை, தவறான போக்கு. நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் இங்கே சூழல் இல்லை. அதுக்கு முன்னாடியே நாங்கள் அங்கீகாரம் பெற்று இங்கே உக்காந்துருக்கோம், எல்லா எலெக்ஷனும் சந்திச்சிருக்கோம். இப்போ நீங்கள் கட்சி ஆரம்பித்து கூட ஒரு இடைத்தேர்தல் வந்து நீங்கள் நிற்கல. அப்போ நீங்கள் பலவீனமானவங்களா, நாங்கள் பலவீனமானவங்களா? எல்லா கட்சியும் விட்ரா பண்ணிடுச்சு. அதிமுக கூட, எதிர்கட்சியான அதிமுக கூட விட்ரா ஆச்சு. நாம் தமிழர் தான் ஏற்று போட்டிட்டு. இப்போ யார் பலவீனமாக பலம் மிகுந்த ஒரு கட்சி எதிர்த்து யார் சண்டை போடுறா? நாம் தமிழர் தவிர வேறு யாரும் கிடையாது.
இப்போ திமுகவை நேரடியாவே விஜய் பேச ஆரம்பிச்சிருக்காரு. அதை வந்து சீமான் வரவேற்கணும்னு சொல்லியிருக்காரு.
ஆமாம்.
இப்போ சீமான் வந்து அவர் எந்த இடத்துலையுமே தாக்கியும் பேசுறது விஜய். ஒருவேளை உங்க கூட்டணி அமைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்க?
இல்லை, வாய்ப்பு இல்லை. கொள்கையே அங்கே முரணாக இருக்குது. கண்டிப்பாக வாய்ப்பு இல்லை, வாய்ப்பு இல்லை, ஏற்றுக்க மாட்டாங்க.
எதனால?
கொள்கை அவர் விட்டுட்டு வரணும். திராவிடம் கிடையாதுங்க, நான் தமிழன், தமிழ் தேசியத்தை சார்ந்து தான் இருக்கேன். அண்ணனை ரொம்ப பிடிக்கும், அவர் கொள்கையை சார்ந்து நான் வரேன்னு சொன்னால் தாராளமாக வரலாம், வர இருக்கலாம். இல்லை நான் திராவிடத்தை வச்சுன்னு தான் வருவேன்னா எங்கள் அண்ணன் சேர்த்துக்க மாட்டார். அந்த மாதிரி டைப்பு கொள்கைக்காக பெரியாரே தூக்கி எறிஞ்சவர், திட்டினவர், ஏமாத்துறோம்.
நாம் தமிழர் கட்சி பார்த்தீங்கன்னா திமுக எதிர்க்கிறாங்க. விஜயும் திமுக தான் நேரடியாக யார் உண்மையிலே எதுக்குறாங்கன்னு நினைக்கிறீங்க?
இப்போ உங்களுக்கு தெரியும்ல, கடந்த கால அரசியல் பாருங்க. ஒரு வருட அரசியலை பற்றி பேசக்கூடாது. இப்போ மீடியா எல்லாமே அவரே தான் காட்டுது ஃபோக்கஸ். அவர் வளர்ந்து, அவர் ஆல்ரெடி உச்ச நட்சத்திரம். இப்போதான் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. விஜய் பனையூர்லேருந்து கிளம்பிட்டார், விஜய் இங்கே வராரு, விஜய் ஜூஸ் குடிச்சார், இதே தான் பேசுகிறானே தவிர எல்லா போராட்டத்திலையும் கலந்து கொண்டது நாம் தமிழர் கட்சி தான். நீ அவர் படித்தார் இல்லைங்களா, பொதுக்குழு கூட்டத்தில் எல்லாருமே வீதிக்கு வந்து போராடுறாங்க, ஆசிரியர் மருத்துவர்கள் எல்லாமே சொன்னார்ல. எல்லா களத்திலும் சீமானை தவிர வேற யாரும் நிற்கல. எல்லாருக்காகவும் ஆதரவாக போய் நின்னார். சாம்சங் ஊழியருக்கு ஆதரவாக போய் நின்னார். அவங்க போடுறாங்க போடல, இந்த மண்ணுக்கு ஒரு பிரச்சனை வரும்போது வந்து நிற்கிறார்ல. நீங்கள் செயலளவில் நீங்கள் சொல்லிட்டு போயிருங்க, பேப்பரை பார்த்துட்டு இந்த போராட்டம் அந்த போராட்டம்னு. இப்போ தான் வந்திருக்கீங்க, களத்துக்கு வாங்க, வரவேற்கிறோம். ஆனால் நீங்கள் வந்து அவங்களுக்கு நேர் எதிர் கிடையாது. திமுகவுக்கு கொள்கை ரீதியாக ஐடியாலஜி எனிமின்னு பார்த்தோன்னா தமிழ் தேசியம் தான். இந்த தமிழ் தேசியம் ஸ்ட்ராங்காக பிடிக்கிறது சீமான் தான். நாம் தமிழர் கட்சிக்கும் திமுகவும் தான் போட்டி, வேற யாருக்கும் போட்டி கிடையாது.
இப்போ சீமான் வந்து ஒரு 8% ஓட்டு வாங்கி ஒரு மாநில அளவில் அங்கீகரிச்ச மாதிரி இருக்கு. இப்போ விஜய்க்குள்ள வரனால ஓட்டு உடையும்னு நினைக்கிறீங்களா?
அப்படிலாம் இல்லை பிரதர்.
எப்படி
அவங்க கட்சிக்காரங்க அவங்களுக்கு ஓட்டு போடுவாங்க, அவங்க அப்பா அம்மா சார்ந்தவங்க ஓட்டு போடுவாங்க. வாய்ப்பு இல்லை அவ்வளோ.
யங்ஸ்டர்ஸ் நிறைய பேர் விஜய் பக்கம் போறது வாய்ப்பு இருக்குல்ல?
இப்போ நீங்கள் இப்படி சொல்றீங்க, எங்கள் ஏரியாவில் கிட்டத்தட்ட ஒரு 25 பேர் 30 பேர் வச்சுருக்கேன்னு வச்சுக்கோங்க. ஒரு மன்றத்தை ஆரம்பிக்கிறான்னு வச்சுக்கோங்க. அதில் ஒரு 2 பேருக்கு 3 பேருக்கு தான் ஓட்டர் ஐடி இருக்கும். பெரும்பாலும் அவங்க அப்பா அம்மாவை போட வைக்கலாம், ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு கால் பண்ணி போட வைக்கலாம். அதுவும் அவங்களுக்கு ஓட்டர் ஐடி இருக்கணும். அப்பேற்பட்டவர்களை வச்சுக்கிட்டு நான் களத்தில் வந்துட்டு நான் ஜெயிச்சிருவேன், இளைஞர்கள்லாம் என் பக்கன்றது முட்டாள்தனம். அவருக்கு இன்னும் அரசியல் தெரியலன்னு அர்த்தம். அவருக்கு பேசவே வரல, சினிமா டைலாக் மாதிரி தானே பேசுகிறாரு அரசு.
அவர் பேசலாம் உங்களுக்கு எப்படி இருக்கு?
நான் நேரடியாக விவாதத்துக்கு கூப்பிட்றேன் விஜய் அவர்களை, வாங்க பேசுவோம். தமிழ் தேசியமா திராவிடமா? நான் ரெடி. ஒரு சாதா மனுஷன், நாம் தமிழர் கட்சி ஆதரவாளர்னு வச்சுக்க, நான் ஏற்று நின்று கேள்வி கேட்குறேன், பதில் சொல்லுங்க, பேசுவோம் 2 பேருக்கும். உனக்கு திராவிட சித்தாந்தம், திராவிட கட்சி எனிமி, ஐடியாலஜி எனிமின்னா திராவிடம் எப்படி உனக்கு நண்பனாகும்? அதுவே தவறு இல்லை. நீங்கள் அதை எடுத்துக்கிட்ட தத்துவமும் தவறு, நீங்கள் பேசுறதும் தவறு. நீங்கள் எப்படி ஐடியாலஜிக்கெல்லாம் நீங்கள் மேலே வரீங்க? வேஸ்ட். ரெண்டுத்துக்கும் ஒன்றுத்துக்கு உதவாத மாதிரி அவர் டிவி உடச்சிட்டு எப்படி போய் உங்க கூட பாராளுமன்றத்தில் ஓட்டு கேட்டாரோ அதே மாதிரி அந்த வேலையை விஜய் செய்வார்.
26ல அவர் ஏதாவது ஒரு சின்ன சேஞ்சாவது கொண்டு வர முடியும்னு நினைக்கிறீங்களா?
அவரை யாருமே ஏற்றுக்க மாட்டாங்க. அவர் களத்தில் நிற்கலை, களத்தில் ஓட் பர்சன்டேஜ் காட்டல. அவரை நீங்கள் அதிமுக கூட போய் அப்ரோச் பண்ணாலும் அவருக்கு அவர் பண்ணுற டிமாண்டுக்கு அதிமுக ஒத்துக்காது. ஏன்னா அவங்களுடைய தொண்டர்கள் வேற. அதனால அவர் தனிச்சு விடப்பட்டு இந்த வாட்டி தனிச்சு தான் நிற்பார். நீ வேணா பாருங்க, எந்த கட்சியும் அவங்களுக்கு கூட வராது. அவங்க 9 கட்சி கூட்டணியில் இருக்காங்க, ஆளுங்கட்சி. இவங்க ஒரு 5 கட்சி கூட்டணியில் வச்சுக்கோங்க. தனிச்சு நிற்கிறதுன்னு பார்த்தா சீமான் மட்டும்தான். சீமான் தனிச்சு தான் நிற்பார். இப்போ இல்லை, எப்பயுமே தனிச்சு தான் நிற்பார். நான் அவரை வரவேற்கிறேன், நீங்கள் தனிச்சே நில்லுங்க, பார்த்துக்கலாம்.
ஒருவேளை ஒரு கூட்டணி வச்சுட்டாருன்னா உங்களோட மனநிலை எப்படி இருக்கும்?
கூட்டணி வச்சாருன்னா அவன் கொள்கையை முரண், கொள்கையை வந்து நான் ஒத்துக்கல, திராவிடத்தை நான் எடுத்துடுறேன், அண்ணனுக்காக நான் தமிழ் தேசியத்தை பிடிக்கிறேன்னு என்னைக்கு சொல்கிறாரோ நான் களத்தில் நிற்பேன். அதை விட்டுட்டு நான் ரெண்டுத்துமே இதுதான் இப்போதைக்கு தேர்தல் களத்தில் நிற்கிறேன்னா நான் நாம் தமிழர் கட்சிக்காக தான் பேசுவேனே தவிர ஸ்பீக்கராக அவங்களுக்கு பேச மாட்டேன். நான் என்னுடைய அரசியலை தான் நான் பார்ப்பேன்.
என் கொள்கையில் நான் ஸ்ட்ராங்காக இருந்தால் தான் என் எண்ணம் வாழும். நான் அதில் ஸ்ட்ராங்காக இருப்பேன், உறுதியாக இருப்பேன்.
இப்ப 26 வாக்கு சதவீதம் உயரும்னு நினைக்கிறீங்களா இல்ல அப்படிதான் இருக்கும்?
நாம் தமிழர் கட்சி உயரும், பார்க்க தானே போறீங்க. இவங்கெல்லாம் சொல்லுவாங்க பண்ணல, இது பண்ணல, எது பண்ணலன்னு. ஒரு பிரச்சனை அடிப்படையில் சென்னையில் இருந்தாலும் சரி, ஒட்டு மொத்தமாக இப்போ லாஸ்ட்டாக மீனவருக்காக போய் பேசினார். என்ன பேசினார்? கச்சத்தீவை தார வார்த்தது கலைஞர் தான், அதில் எனக்கு எந்த வித இதுவும் இல்லை, ஆட்சேபனையும் இல்லைன்னா அந்த லெட்டரேட்டை வச்சு தான் பேசினார், அவங்க எழுதி கொடுத்தது. இப்போ இவர் அந்த டிராமாட்டிக்காக இன்னைக்கு சட்டமன்றத்தில் சொல்லிக்கிறார் கச்சத்தீவை மீட்போன்னு. உங்கள் அப்பங்காலத்திலேயே சொல்லிட்டாங்க கச்சத்தீவை மீட்போன்னு. எப்படி மீட்க முடியும்? நீ தான் தாராளமாக கொடுத்துட்டே, எழுதி கொடுத்துட்டே, எப்படி மீட்க முடியும்? ஒன்று அவங்க ஒத்துக்கிட்டோம், மத்திய அரசு ஒத்துக்கிட்டோம். இல்லை நீ ஃபோர்ஸ்ஃபுல்லாக போய் பிடுங்கணும். அந்த அளவுக்கு நீ அந்த மாதிரி ஆளுமையெல்லாம் இல்லை, நீ டம்மி பீஸ் தான், ஒன்றும் பண்ண முடியாது.